சரி, வெள்ளையம்மா, உன் மேல இம்புட்டு ஒரு பாசம், என் மேல உனக்கு கொஞ்சமாவது புரிய இருக்குதா?
இவ்வளவு ஒரு பாசம். அதானே இருவருமே சேர்ந்து கலந்து பண்ணோம். காலதாமதம் காரியத்திற்கு இல்லையா? நான் வந்து வெகு நேரம் ஆச்சுங்க.
சரி, இதுக்கு மேல இங்க இருந்தோம்னா உங்க அண்ணன் தம்பி ஏழு பேரும் நம்மளை வெட்டி பொழந்துருவாங்க.
கதையை கொண்டு வரும்போது ஆமாங்க, நிச்சயம்தான் சுவாமி.
அதனால நீ எங்க வருது தெரியுமா?
எங்க வர்றோம்?
கருப்பாய் கட்டி வச்ச கல்லு கட்டு ஊரணிக்கு அருகாமையில் உள்ள ஒத்தகண்ண பாலத்துக்கு யாரும் இல்லாத நேரத்துல உங்க வீட்டுல உள்ள பொன்பொருள் எல்லாம் அள்ளிக்கிட்டு வந்துடுறியா?
ஒத்தகன்னு பாலமா?
அம்மா
ரொம்ப மோசமான பாலமாச்சே.
ஏன்
அதாவது பொன் பொருள்லாம் அள்ளிட்டு வர சொல்லி எல்லாம் வந்தா என்ன பண்ணுவீங்க?
அல்லா வந்தீங்கன்னா உன்னை எப்படிம்மா வச்சு காப்பாத்துறது? ஏற்கனவே வரையில இரநூறுவா தான் கொண்டு வந்தேன்.
என்ன ஐயோ ஐயோ காக்கில கொலுசு வச்சுட்டானே. சொல்லுங்க, எப்படி வரணும் சொல்லுங்க.
எப்படி வரும் தெரியுமா? ஒத்தகண்ண பாலத்தில உரடங்கோ சாமத்தில, ஒத்தகண்ண பாலத்தில உரடங்கோ சாமத்தில, ஒண்டியாக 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 சந்திப்போமாடி, ஏ வெள்ளையம்மா ஒண்டியாக சந்திப்போமாடி.
ஆஹா, ஒத்த கண்ணு பாலத்தில ஒரு ரங்கு சமத்தில, ஒத்த கண்ணு பாலத்தில ஒரு ரங்கு சாமத்தில, ஒன்ன நம்பி ஒன்ன நம்பி ஒன்ன நம்பி வரமாட்டேன் போயா, என் சாமி தூரு என் மனசு பணியாகும் போயா.
ஏன் வரமாட்டேன்? ஏன் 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 ஏன்?
யோ, நீ ஏன் சின்ன வயசுல இருந்து குடியாரப்பையே காதல் பண்ற கொஞ்ச நேரத்துல என்னென்ன பண்ணாரு அவரு, அது தன்னந்தனியா என்னை வர சொல்றியே, உன்னையெல்லாம் நம்பி எப்படி வர்றது?
கல்யாணம் பண்றது எதுக்குமா?
எதுக்கு?
சாம்பிராணி கொடுக்கவா?
யோ, நாலு சவுத்துக்குள்ள பண்ற நாற்பதுக்கு முன்னாடி பண்றியே.
உடம்பு மேல ஆசைப்பட்டா ஒரு நொடியில் தொட்டு உடம்பு மேல ஆசைப்பட்டா ஒரு நொடியில் தொட்டு மனசு மேல மனசு மேல மனசு மேல ஆசை வச்சேடி, ஏ வெள்ளையம்மா மனசு இறங்க மாட்டாயோ போடி.
ஆஹா, ஐயோ வாங்க, வெறி எடுத்து தெரியாம மனசிலாச இல்லைன்னா மட்டை தட்டி போயிருப்பேன், மனசிலாச இல்லைன்னா மட்டை தட்டி போயிருப்பேன். குதிரை ஒண்ணு குதிரை ஒண்ணு குதிரை ஒண்ணு நினைச்சிருக்கேயா, என் சாமி தூரே உங்கூடவே வந்தேருவையா.
அடி ஒத்த கண்ணு பாலம் தேடி பாலம் தேடி அடி ரெண்டு பேரும் வெள்ளையம்மா.
உயிரை பணைய வச்சு பணைய வச்சு நான் ஓடி வர வெள்ளையம்மா.
அடி பெருநடையா பெருநடையா அடி ரெண்டு பேரும் வெள்ளையம். வெள்ளையம்மா, டேய் யாரா புருஷே, அது யாரா? வெள்ளையம்மா, இந்த ஒத்தகண்ண பாலத்துல இருக்கிறது யாரும் ஒருத்த பார்த்துட்டேன்.
ஏதோ ஒரு குருட்டு பையன்
அந்த திருட்டு பையன் யாரு?
அது யாரு? அது வேற யாரும் இல்லைங்க, எங்க அரண்மனையில உப்பு போடுற உப்பு செட்டியாரு. கல்யாணம் பண்ணா என்னதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி தொண்ணூத்தி ஒன்பது வயசு வரைக்கும் எனக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. நான் அவருக்கு கிடைக்கலன்ற ஒரு கோபத்துல என்னுடைய அண்ணன்மார்கள்ட்ட சொல்லி என்னுடைய அண்ணன்மார்கள் தேடி வர்றதுக்குள்ள நம்ம வேற எங்காவது புறப்படலாமே சுவாமி.
வெள்ளையம்மா, உங்க அண்ணன் தம்பி இளையவர் நம்ம தேடி வர்றதுக்குள்ள அதை தெரிகிறது பார்த்தையா பாண்டிமணி ஆலயம்.
சுவாமி பார்த்தேன் சுவாமி.
அந்த பாண்டியமணி ஆலயத்திற்கு சென்று இருவரும் அடைக்கலங்க. இப்ப வெள்ளையம்மா, தயவு செய்து இந்த படத்துக்கு ஒண்ணு ரெண்டு பேர்த்த மட்டும் எழுப்பிடுங்கம்மா.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
பாண்டியமணி ஆடி வரக்கூடிய நேரத்துல யாரும் தூங்கக்கூடாது. அவர் முகத்தை முழிக்கிறது உண்மையாலுமே ரொம்ப நல்லது. அதனாலதான் சொல்றேன், அந்த படத்துக்கு கொஞ்ச நேரம் மட்டும் எழுப்பிடுங்க. நாடகம் முடிய போது இப்போ ஆச்சு எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க. விளையுமா, அந்த தெரிகிறது பார்த்தா பாண்டியமணி ஆலயம்.
பார்த்தேன் சுவாமி.
அந்த பாண்டியமணி ஆலயத்திற்கு சென்று இருவரும் அடைக்கலங்க. இப்ப விளையுமா,
அப்படி ஆகட்டும் சுவாமி.
அடி பாண்டிமுனி கோவிலுக்கு போவோம் அம்மா, போவோம் அம்மா, போவோம் அம்மா, அம்மா போவோம் அம்மா, இருவருமே அடைக்கல போவோம் அம்மா, கேட்போம் அம்மா,
போமையா போமையா பாண்டிமுனி கோவிலுக்கு போவோம் ஐயா, போவோம் ஐயா, போமையா போமையா, நம்ம இருவருமே அடைக்கலம் கேட்போம் ஐயா, கேட்போம் ஐயா.
அம்மா போவோம் அம்மா. அந்த மீனாட்சி மீனாட்சி கோவில் தேடி கோவில் தேடி கோவில் தேடி அம்மா கோவில் தேடி நம்ம இருவருமே அடைக்கல கேட்போம் அம்மா, கேட்போம் அம்மா.
கோவில் தேடி கோவில் தேடி மீனாட்சி மீனாட்சி கோவில் தேடி கோவில் தேடி கோவில் தேடி கோவில் தேடி புறப்படும் சாமி துரை இருவருமே.
அந்த மாயவர மாயவர தேடி எல்லோ தேடி எல்லோ தேடி எல்லோ தேடி எல்லோ இருவருமே அடைக்கல கேட்போம் அம்மா, கேட்போம் அம்மா.
தேடியல்லோ தேடியல்லோ அந்த மாயவனே நம்மளுக்கு தேடியல்லோ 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 புறப்படுவோம் சாமி துரை இருவருமே.
இல்லைங்கம்மா, இதோ பாண்டியமுனி ஆலயத்திற்கு வந்துட்டோம்.
சுவாமி சுவாமி
பாண்டியா வளைத்து இருவரும் வணக்கங்க. உலகமா பிறந்த இடம் மலையாளம், பாண்டி மலையாளம், மதுரை பாண்டி தென்மதுரை.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
மலையாளம் பாண்டி மலையாளம் போய் பிறந்தாலும் ஐயா ஆட்டிக்கிட்டா போட்டா பாண்டி போட்டா அலறுதடா உன்னருவா பாண்டி உன்னருவா.
எங்க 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 மாமா தான். எது.